Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam office assistant, chowkidar, residential assistant, watchman இந்த போஸ்டிங்கெல்லாம் வரக்கூடிய பொது அறிவு வினாக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இம்மீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிக மக்கள் தொகை உள்ள இந்திய மாநிலம் எது? ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன், ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். அதிக மக்கள் தொகை உள்ள இந்திய மாநிலம் உத்தரப்பிரதேசம். ஆப்பிள் பழத்தில் உள்ள அமிலம் என்ன? மாலிக் அமிலம். ஆப்பிள் பழத்தில் உள்ள அமிலம் மாலிக் அமிலம். இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யார்? எம்.எஸ். சுவாமிநாதன் இந்திய பசுமை புரட்சியின் தந்தை. கால்நடைகளில் ஆடுகளில் உண்டாகும் நோய் எது? ஆந்த்ராக்ஸ். அதாவது சில கேள்விகள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இல்லைனாலும் நான் ஜென்ரலாக கொஞ்சம் ரெஃபர் பண்ணி கொடுக்குறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி ஜென்ரலாக சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டுறாங்க. ஸோ அதெல்லாம் கவர் பண்ணுறதுக்காக தான் இப்போ ரீசெண்டாக வீடியோஸில் போட்டுட்ருக்கேன். அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஜவஹர்லால் நேரு. அப்புறம் இவரோட ஃபேமஸ் டேர்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை. இதுவும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்னது தான். பாக்சைட்டில் கிடைப்பது? பாக்சைட்டில் கிடைப்பது அலுமினியம். இதுதான் பாக்சைட்டில் கிடைக்குது. நம் நாட்டில் முதன் முதலாக இரும்பு எஃகு தொழிற்சாலை நிறுவப்பட்ட இடம் எது? ஜாம்ஷெட்பூர். இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது?
ஞானபீட விருது. நரம்பு மண்டலத்தின் அலகு எது? நியூரான். நியூரான் தான் நரம்பு மண்டலத்தோட அலகு. தாவர புரதங்களை செரிக்கும் நொதி எது? பெப்சின். இது வந்து தாவர புரதங்களை செரிக்கும் நொதி. இப்போ ப்ரீவியஸ் வீடியோவில் டயலின் பார்த்தோம். டயலின் இல்லைன்னா அமைலேஸ் அப்படிங்கிறது உமிழ்நீரில் இருக்கக்கூடிய நொதி. ஏன்னா ஏதாவது ஒரு என்சைம் கேட்கலாம், அதனால சொல்கிறேன். சப்போஸ் இந்த தாவர புரதங்களுக்கு புரோட்டியேஸ் கொடுத்துருந்தாலும் ஓகே. புரோட்டியேஸ்னு அப்படியே இங்கிலீஷில் உங்களுக்கு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி தருவாங்க, புரோட்டியேஸ்னு எழுதியிருப்பாங்க. அந்த என்சைமும் தாவர புரதங்களை செரிக்கும் நொதி தான். ரத்தம் உறைதலை தவிர்க்கும் புரதம் எது? ஹெப்பாரின். ரத்தம் உறைதலை தவிர்க்கும் புரதம் தான் ஹெப்பாரின். நேற்று ஒரு வீடியோவில் என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, ரத்தம் உறைதலுக்கு காரணமான விட்டமின் எதுன்னு பார்த்தோம். அது வந்து விட்டமின் கே. சரிங்களா? நேற்று போட்ட வீடியோ பார்க்கல அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோவில் லிஸ்ட்டில் இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. MHC exam அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதில் போனீங்கன்னா ப்ரீவியஸ் லிஸ்ட் வீடியோவில் இருக்குது, அதை பார்த்துக்காங்க. புளிப்பு சுவையுடைய பழங்களில் அதிகமாக காணப்படும் வைட்டமின் எது? Vitamin C. இப்போ இந்த லெமன், அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி அதிகமாக இருக்கும். அந்த புளிப்பு சுவைக்கு காரணம் அந்த வைட்டமின் சி. திட கார்பன் டை ஆக்சைடு என்பது என்ன? உலர் பனிக்கட்டி. இது மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, உலர் பனிக்கட்டியாக பயன்படும் வாயு எது அப்படின்னு கொடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடு கொடுத்துருந்தாங்க. இப்படி மாற்றி கேட்கலாம். இன்சுலின் குறைவினால் உண்டாகும் நோய் எது? நீரிழிவு நோய், டயபெட்டிஸ்னு சொல்லலாம். தமிழில் உங்களுக்கு டயபெட்டிஸ்னு கூட கொடுத்துடலாம், அதுக்காக சொல்கிறேன். பட் நீரிழிவு நோய் இன்சுலின் குறைவினால் உண்டாகும் நோய். இந்த சர்க்கரை நோய் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அது. தமிழ்நாட்டில் இரும்பு உருக்காலை அமைந்துள்ள இடம் எது?
சேலம். ரஞ்சித் கோப்பையுடன் தொடர்புடையது எந்த விளையாட்டு? கிரிக்கெட் தான் வந்து ரஞ்சித் கோப்பையுடன் தொடர்புடைய விளையாட்டு கிரிக்கெட். ரங்கசாமி கப் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? ஹாக்கி விளையாட்டுடன் தொடர்புடையது ரங்கசாமி கப். பொட்டாஷ் படிகாரம் ஒரு பொட்டாஷ் படிகாரம் அப்படிங்கிறது இரட்டை உப்புகள். அந்த இரட்டை உப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் மற்றும் அலுமினியத்தின் இரட்டை சல்ஃபேட்டு தான் இரட்டை உப்புகள் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து பொட்டாஷ் பற்றி எப்படி கேட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு நீரை தூய்மைப்படுத்துறதுக்கு எது யூஸ் ஆகுதுன்னு கொடுத்து இந்த பொட்டாஷ் கொடுத்துருந்தாங்க. பிஹெச் மதிப்பு 7ஐ விட குறைவாக இருந்தால் அக்கரைசல். குறைவாக இருந்தால் அமிலத்தன்மையுடையது. பிஹெச் மதிப்பு 7ஐ விட அதிகமாக இருந்தால் அக்கரைசல். காரத்தன்மை உடையது. இப்போ 0 to 7, 7 to 14 இதான் பிஹெச் ரேஞ்ச் பார்க்குறதுக்கு. இப்போ 0 to 7 இருக்குது அப்படின்னா ஆசிட், அமிலத்தன்மை சொல்கிறோம் இல்லையா? அதாவது 7க்கு குறைவாக இருந்தது பிஹெச் அப்படின்னா ஆசிடில் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காரம், 7லேருந்து 14 அதுதான் காரத்தன்மை உடையதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ இந்த பேஸ் காம்பவுண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா காரத்தன்மை உடையதுன்னு வந்துடும். இது வந்து பிஹெச் 7லேருந்து 14 வரைக்கும் இருந்துச்சுன்னா, அப்போ 7 இருந்துச்சுன்னா என்ன அப்படின்னா நடுநிலைத்தன்மை உடையது. பிஹெச் வந்து 7 இருக்குது அப்படின்னா இது எதில் இருக்கும்? பிஹெச் 7 பார்த்தீங்கன்னா தூய நீரில் இருக்கும். இந்த மழை தண்ணி இருக்கு இல்லையா, அதுதான் தூய நீர். இப்போ ஜென்ரலாக தூய நீர் நம்ம பைப்பில் பிடிக்கிறது அதெல்லாம் கூட பிஹெச் சேஞ்ச் ஆகும். ஆனால் மழை தண்ணியில் பார்த்தீங்கன்னா தூய நீர்னு சொல்லலாம். அதில் பிஹெச் வந்து 7 இருக்கும். நீரில் கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை தருபவை.
காரங்கள். நீரில் கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை தருபவை காரங்கள். அமிலத்துடன் ஃபினாப்தலின் சேர்க்கும்போது கீழ்கண்ட எந்த மாற்றம் நிகழ்கின்றது? அமிலத்தோட ஃபினாப்தலின் சேர்க்கும்போது நிறமற்றதாக மாறும். அந்த சொல்யூஷன் வந்து நிறமற்றதாக மாறும். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் புக்கு எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. இந்த ஒரு புக்லேயே உங்களுக்கு தேவையான எல்லா கண்டென்ட்டுமே கிடைக்கும். அதாவது தமிழ், மேக்ஸு, GK questions எல்லாமே ஒரு புக்லேயே கவர் பண்ணியிருக்கோம். கொரியர் சார்ஜ் நீங்கள் பே பண்ண வேணாம். கொரியர் சார்ஜ் நாங்களே இங்கே பே பண்ணி உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் மட்டும் தெளிவாக பின்கோடோட கொடுத்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு 2 நாளுக்குள்ளே புக்கு கையில் கிடச்சிரும். வாங்கி ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடின நீரை மென்னீராக மாற்ற பயன்படுவது எது? சலவை சோடா. கடின நீரை மென்னீராக மாற்ற பயன்படுவது சலவை சோடா. அதாவது சோடியம் கார்பனேட் அப்படியும் கொடுக்கலாம். சோடியம் கார்பனேட் தான் சலவை சோடா. தக்காளி பழத்தில் உள்ள அமிலம்? ஆக்சாலிக் அமிலம். ஒரு தடவை வந்து சிட்ரஸில் என்ன அமிலம் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது போல் ஏதாவது ஒரு பழத்தை கொடுத்துட்டு அமிலம் கேட்கலாம், அதனால் தெரிஞ்சு வச்சுக்காங்க. ஆக்சாலிக் அமிலம் தக்காளி பழத்தில் இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஆப்பிள் பழத்தில் தான் ஃபஸ்ட்டே பார்த்தோம், அது வந்து மாலிக் அமிலம். கார் மின்கலன்கள் மற்றும் பல சேர்மங்களை தயாரிப்பதில் பயன்படுவது எது? கந்தக அமிலம். இந்த 25 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள்.